அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் காம்ப்ளெக்ஸ் வந்துட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு ரெண்ட் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி நகராட்சிக்கு உட்பட்டு வருது. அறுபது அடி அகல சாலை முகப்போட கார்னர் பிளாட்டாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக இந்த காம்ப்ளெக்ஸில் ஆறு கடைகள் வந்து இருக்குது. மொத்தமாக ரெண்டரை சென்ட்டில் இந்த காம்ப்ளெக்ஸ் உள்ள இடம் வந்து அமைஞ்சிருக்குது. ஆறு கடைகள் கட்டியிருக்காங்க. இந்த கடைகளுக்கு மொத்தமாக சேர்த்து அறுபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூறுரூபா வந்து வாடகையும் வந்துட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ரெண்டல் இன்கம் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி மெயின் ஏரியாலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. இதோட டோட்டல் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா one crore sixty five lakhs சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன் வீடியோலேயே. அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. நிறைய பேர் வந்து வீடியோவை ஃபுல்லாக பார்க்காம கான்டாக்ட் நம்பர் வேணும்னு சொல்லிட்டு சேனல் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுறீங்க. ரெண்டு நிமிஷத்துக்கும் குறைவாக தான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதுலேயே கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருப்பேன். ப்ளீஸ் கொஞ்சம் தயவு செஞ்சு வீடியோவில் வர நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.